ஆ ஆ ஒருவேளை நம்ம தவறி போய் பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணிடுறோம், நான் சொன்னதை மீறிட்டேன், சித்தத்தை மீறிட்டேன், அதனால அவ்வளோதான் உன் வாழ்க்கை உருப்படாம போயிரும் சொல்லுவாரா? இல்லை சார். கையை தட்டி. ஆமாம், அப்படி ஒரு தாட் இருந்ததுன்னா வெளியில தூக்கி தூர போட்டுருங்க. அப்படி இல்லை சார், நீங்க அறியாம தெரியாம ஒன்று பண்ணிட்டீங்க, அப்பா அதை சரிப்படுத்துவார். ஆமேன். ஆபிரகாம் தேவன் ஒரு குழந்தைய தருவேன்னு சொல்லியிருந்தார். ஆனா அவன் அவன் மனைவியுடைய பேச்சை கேட்டு ஆகார கல்யாணம் பண்ணிட்டான். இஸ்மவேல் பிறந்துட்டான். கர்த்தர் என்ன சொன்னாரு? உன் விருப்பத்துக்கு நீ செஞ்ச, அதனால அதை பத்திலாம் என்கிட்ட கேட்கக்கூடாது, நான் ஈசாக்கை மட்டும்தான் ஆசீர்வதிப்பேன், இஸ்மவேலை பத்தி நீ ஜெபமே பண்ணக்கூடாது, அது என் சித்தத்தை மீறி வந்தவன், சித்தத்தை மீறி தானே வந்தான், சித்தத்தை மீறி வந்தவன் அப்படின்னு சொன்னாரா? இல்லை சார். கையை தட்டி. ஆமா, அவர் சொன்னாரு, ஆபிரகாம் நிமித்தம் இஸ்மவேலையும் நான் பெருக பண்ணுவேன்னார். கையை தட்டி. ஆசீர்வதிப்பேன்லாம் சொல்லல, நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன்னு சொன்னார். பார்த்தீங்களா? அந்த ஆசீர்வாதத்தை இவனுக்கு சேர்த்து கொடுக்கிறார். கையை தட்டி. ஆபிரகாம் நிமித்தம் இஸ்மவேலையும் பெருக பண்ணுவேன் அப்படின்னார். ஆமென். ஆபிரகாம் இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக. பிழைப்பு சார். கையை தட்டி சார். இருக்கிறீங்களா? ஓ ஆமாம், இதனை கேட்கிறவங்க காது பாக்கியம் உள்ளது. ஆபிரகாம் கர்த்தரை பார்த்து, ஆண்டவரே இஸ்மவேல் உங்களுக்கு முன்பாக பிழைப்பானாக, இந்த பூமியில பிழைச்சிருந்தா மட்டும் போதும் ஐயா அப்படின்னு சொன்னான். நீங்களும் அப்படிதான், ஆண்டவரே என் பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கணும். எத்தனை பேர் சொன்னீங்க ஆண்டவரே என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு? எத்தனை பேர் இன்னைக்கு சொன்னீங்க? என்னைக்குமே நீங்க சொல்ற ஆளுங்க இருந்தாலும் உங்களுக்கு நடக்கும். இன்னைக்கு அப்படின்னீங்கன்னா உடனே நடந்துடும். Okay, right. ஆ நீங்க உங்க நினப்பு என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தானே? ஆமா, பாருங்க, கர்த்தர் சொல்றாரு, இஸ்மவேல் ஆபிரகாம் ஜெபம் பண்றான், ஆண்டவரே இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக அப்படின்னு சொல்றான். கர்த்தர் சொல்றாரு, ஆஹ் அப்பொழுது தேவன், கையை தட்டி, அப்பொழுது தேவன் உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமா உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக, அவன் என் உடன்படிக்கை ஆஹ் அவனுக்கு பின்வரும் அவனுக்கும் அவன் பின்வரும் சந்ததிக்கும் ஆஹ் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். நான் என் வாக்குத்தத்தத்தின் பிள்ளை ஈசாக்கு பிறப்பான், அவன் நல்லா இருப்பான். அது மாத்திரமல்ல, இஸ்மவேலுக்காகவும் நீ செய்த விண்ணப்பத்தை கேட்டேன், நான் உன் நிமித்தமாக, கையை தட்டி, அவனை ஆசீர்வதித்து, சார் கையை தட்டி, அவனை பிழைக்க பண்ணுவேன்னு சொல்லல, அவனை மிகவும் அதிகமாக பலுகவும் பெருகவும் பண்ணுவேன். அவன் பனிரெண்டு பிரபுக்களை பெறுவான், அவன் பெரிய ஜாதியாக்குவேன், அவனை அவனை பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொன்னார். கையை தட்டி ஆமேன். அதான் வசனம் சொல்லுது. ஆமேன். நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கிரியை செய்கிற அவருடைய வல்லமையின்படி ஆகும். ஆமேன். நீங்க நினைக்கிறதும் பேசுறதும் ஆமே சிந்திக்கிறதும் கொஞ்சம்தான். ஆனா அப்பா உங்களை குறித்து வச்சிருக்கிற நினைவுகள் பெருசு.
ஆபிரகாம் சொன்னா, இஸ்மவேல் உங்களுக்கு முன்னாடி பிழைச்சிருந்தா போதும் ஆண்டவரே, அவனையும் அவன் குடும்பத்தை அவன் சந்ததி உயிரோட காப்பாத்தினா போதும்ப்பா அப்படின்னு அவர் சொல்றாரு. என்னடா பிழைச்சிருக்கிறது? ஆமா, பிழைப்பாடா, அழைப்புடா. நீங்கெல்லாம் அழைக்கப்பட்டவர்கள், நீங்க பிழைப்புக்காக வந்தவர்கள் அல்ல, நீங்கள் என்னால் அழைக்கப்பட்டவர்கள். நீ என் வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு வந்திருக்கிற, நீ என்னால் அழைக்கப்பட்டவன், நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன். ஆனால் உன் பிள்ளை பிழைச்சலாம் இருக்க மாட்டான்டா, உன் பிள்ளை பலுகி பெருக பண்ணுவேன் அப்படின்னார். கையை தட்டி, கையை தட்டி உங்க மேல அந்த ஆசீர்வாதத்தை பேசுறேன். எத்தனை பேர் உங்க பிள்ளைகளுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க? உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும். உங்க பிள்ளைங்க வாழ்க்கை படிப்புல வீக்கா இருக்கிறாங்க, பிள்ளைங்க கேரக்டர்ல வீக்கா இருக்கிறாங்க, பிள்ளைங்க வாழ்க்கையில வீக்கா இருக்கிறாங்க, பிள்ளைங்க ஆண்டவரை தேடுறதுல வீக்கா இருக்கிறாங்க, பிள்ளைங்க சத்தியத்தை அறியறதுல விருப்பப்பட மாட்டேன்றாங்க, பிள்ளைங்க உலகப்பூர்வமா ரொம்ப வாழ்றாங்க, ஆபாசமான காரியங்கள்ல பிள்ளைங்க ஈடுபடுறது கேள்விப்படுறீங்க, இப்பவே இச்சையான காரியங்கள்ல பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னீங்கன்னா கவலைப்படாதீங்க. இயேசுவின் நாமத்தினால சந்தேகமே இருக்கக்கூடாது. உங்களுக்காக கர்த்தர் பேசுற வார்த்தை இதை கேட்கிற உங்கள் காது பாக்கியம் உள்ளது. ஆமேன். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபித்த எல்லா ஜெபத்திற்கும் பலன் பல மடங்காய் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமேன். உங்கள் பிள்ளைகள் பிழைப்பதற்காக மட்டுமல்ல, பிழைக்க பண்ணுகிற தேவன் அல்ல. சொல்லுங்க, என் பிள்ளைகளை பிழைக்க பண்ணுகிற தேவன் அல்ல, என் பிள்ளைகளை பலுகி பெருக பண்ணி ஆசீர்வதிக்க பண்ணுகிற தேவன். ஆமேன். அப்படியே உங்க மேல ஆசீர்வாதத்தை பேசுறேன். இயேசு நாமத்தினால் பெற்றுக்கொள்ளுங்க. ஜெ-